Infosysனு பத்தி பேசினாலே யாரை பத்தி நம்ம உடனே ஞாபகம் வரும் அப்படின்னா, அதோட நிறுவனர் நாராயணமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருவாரு. ஆமாங்க, ஏன்னா அவரு வந்து அடிக்கடி சர்ச்சையா ஏதாவது ஒன்று சொல்லுவாரு. என்ன சொல்லுவார் தெரியுமா? அதாவது இந்திய தொழிலாளர் சட்டப்படி நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு 48 மணி நேரம் ஒர்க் பண்ணணும். அதை வந்து 4 நாள்ல ஒர்க் பண்ணலாம், ஒரு வாரத்துல 4 நாள்ல வந்து அந்த 48 மணி நேரம் ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா வந்து 5 நாள் 6 நாள் அந்த மாதிரி. ஆனா இவருக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. அவரு என்ன அப்படின்னா, இவர் மட்டும் ஒரு வாரத்துக்கு 70 மணி நேரத்துக்கு மேல ஒர்க் பண்ணாதான் நம்ம முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்லாம் சொல்லுவாருங்க. ஆமா, என்னடா இவரு நிறைய இவரை பத்தின ஏதாவது ஆர்டிகல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை பத்தின ஆர்டிகல்ஸ் எடுத்து படிச்சா அதுல கமெண்ட்ஸ் பயங்கரமா இருக்கும். சில பேர் அவருக்கு ஆதரவா கமெண்ட்ஸ் போடுவாங்க, சில பேர் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இருந்தாலும் இவரோட முன்னேற்றம் ஓகே, ஒரு ஒருத்தருக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும். பட் ஆனா இவரோட லைஃப் ஸ்டைல் இப்படி, ஆனா அது இவருக்கு மட்டும் வச்சுக்கிட்டா பரவாயில்ல, எல்லாருமே இந்திய தொழிலாளர்கள் எல்லாரும் 70 மணி நேரம் வந்து ஒர்க் பண்ணாதான் முன்னேற்றம் அப்படி இப்படின்லாம் கதை விட்டுட்டு இருந்தவரு ஒரு பெரிய வேலை பார்த்திருக்காரு. அதுக்கு வந்து நம்ம யாருன்னா அமெரிக்கா வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. அந்த ஃபைனையும் அவர் பே பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட எவ்வளவு தெரியுமா பே பண்ணியிருக்காரு? 238 கோடி பே பண்ணியிருக்காருங்க. 238 கோடி. இது அவருக்கு சாதாரணமா விஷயமா இருக்கலாம், நம்மளுக்கு இது ஒரு பெரிய அமௌண்ட் மாதிரி தெரியும். பட் ஆனா இவர் பண்ண ஃப்ராடு என்ன ஃப்ராடு தனம் தெரியுமா? அதாவது அமெரிக்கால போய் வேலை செய்யணும் அப்படின்னா, இந்திய நிறுவனத்துல வேலை செஞ்சு அமெரிக்கால போய் வேலை செய்யணும் அப்படின்னா கூட H1B visa தான் வாங்கணும். ஏன்னா அங்க அமெரிக்க தொழிலாளர் சட்டப்படி H1B visa வாங்கினாதான் அங்க வந்து வேலை செய்ய முடியும். ஆனா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இவரோட ஸ்டாஃப்ஸை வந்து இங்க இருந்து அங்க அனுப்புறதுக்கு B1 பார்வையாளர்கள் விசா, அதாவது இந்த விசிட்டர்ஸ் இல்லைன்னா வந்து என்ன சொல்றது, இந்த டூரிஸ்ட் மாதிரி போவாங்க இல்லையா, அந்த விசாவை பயன்படுத்தி இவர் வந்து அனுப்பிட்டாரு. அங்கேயுமே அவங்க வேலை செய்யறாங்க. இது ஏன் சில பேருக்கு நிறைய ஒரு டவுட் வரலாம், B1 விசாவா இருந்தா என்ன, H1B விசாவா இருந்தா என்ன, அவங்க ஆளுங்க அங்க போய் வேலை செய்யறாங்க அப்படின்னு. இதுலதான் ஒரு பெரிய விஷயம் இருக்கு. H1B visa சொன்னேன் இல்லையா, அது வந்து அந்த நாட்டோட தொழிலாளர் சட்டப்படி பார்த்தோம்னா நிறைய பே பண்ணணும். அந்த தொழிலாளர் சட்டப்படி பாத்தீங்கன்னா அங்க என்ன பே பண்ணணுமோ ஒரு ஒரு தொழிலாளருக்கும் அந்த அமௌண்ட்டை பே பண்ணணும். பட் இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த B1 visa சொன்ன இல்லையா, இதுல அனுப்பிட்டு இந்தியால எவ்வளவு பே பண்ணுவாங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமா பே பண்ணி ஸ்டாஃப்ஸ நல்லா வேலை வாங்கியிருக்காரு. இத அமெரிக்காவில கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு நீ ஃபைன் கட்டியே ஆகணும் அப்படின்னு ஒன்னும் நோ அப்செக்ஷன்லாம் சொல்லலைங்க. சொன்ன இல்லையா 238 கோடி ஓகேன்ட்டாரு. இப்ப சொல்லுங்க, இவர் வந்து 70 மணி நேரம் ஒர்க் பண்ண சொல்றாரு, ஒர்க் பண்ணிடலாமா? முதல்ல இவர் ஒழுங்கா இருக்கணும். இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணி ஃபைன் பே பண்ணிருக்காரு. இவரு வந்து முன்னேற்றத்தை பத்தி பேசுறாரு. சோ பாத்துக்கோங்க, அதாவது H1B visa வாங்கணும், அதுக்கு ஒரு தனி அமௌண்ட் சார்ஜ் இருக்கும். அதாவது நம்ம இந்தியாவிலேயே அந்த விசா எடுக்கிறதுக்கு B1 அந்தனா அதுக்கு ஒரு சார்ஜ் இருக்கும். இந்த H1B விசாக்கு பதில் B1 எடுத்து அதுலயே எவ்வளவு பெரிய ஃப்ராடு தனம் பண்ணியிருக்காரு இந்தியாக்குள்ளேயே. இவர் வந்து இந்தியாவோட முன்னேற்றத்தை பத்தி பேசுறாரு. அதுவும் எம்ப்ளாயிஸ்க்கு லோ சேலரி பே பண்ணிக்கிட்டு அந்த B1 visa மூலயமா அனுப்பிட்டு இவர் வந்து கதை கதையா விட்டுட்டு இருக்காரு. Infosysல யாராவது வேலை செய்றீங்க, உங்களை வந்து உடனே வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க அப்படின்னா உடனே ஓகே என்ன வெளிநாட்டுக்கு சூஸ் பண்ணிட்டாங்கப்பா, I am ready to go அப்படின்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதல்ல கம்பெனில இருந்து உங்களை அனுப்புறாங்க ஓகே, பட் என்ன விசால அனுப்புறாங்க அப்படின்றத தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. Because இது அமெரிக்கா வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க தான் இப்போ உலக நாடுகளுக்கே வந்து உத்தரவு போடுற இதுல அவங்க இருக்காங்க. ஓகேவா? ஸோ வல்லரசு நாடு என்னன்னா இப்போ வந்து கம்பெனிக்கு போட்டிருக்காங்க, Infosys தான் பே பண்ணுன்ட்டு. நாளை பின்ன அது மாறலாம் இல்லையா? நீங்களாம் தப்பான இதுல தானே வந்தீங்க, நீங்களாம் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ தயவு செஞ்சு வெளிநாடு அனுப்புறாங்கன்னா ஓகே அப்படின்னு கிளம்பிடக்கூடாது. என்ன விசால அனுப்புறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. அது வந்து நம்ம உரிமை. ஓகேங்களா? ஸோ இவரை பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இவர் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்திருக்காரு. 70 மணி நேரம் ஒர்க் பண்ணுங்க அப்படி இப்படின்ட்டு. முதல்ல நாட்டோட முன்னேற்றத்துக்கு நேர்மையா நீங்க வந்து எல்லாம் பண்ணீங்கன்னா பார்க்கலாம். வேலை ஒரு ஒருத்தருக்கும் பிடிச்சிருந்தா 8 மணி நேரம் கிடையாது, 12 மணி நேரம் 15 மணி நேரம் ஒர்க் பண்றவங்க கூட இப்ப இருக்காங்க. இவர் சும்மா கதை விட்டுட்டு இருப்பாரு 70 மணி நேரம்ட்டு. நிறைய பேர் 70 மணி நேரத்தை தாண்டியே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பொதுவா சொல்லக்கூடாது. உழைக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னேறணும்னு நினைக்கிறவங்கன்னு சொல்லணும். எல்லாரும் இருந்து வேலை செய்யணும் அப்படின்னா இவர் செய்யட்டும். இவரோட பேரனோட பர்த்டேக்கு இப்ப வந்து 3000 கோடி என்னமோ வந்து கிஃப்ட் பண்ணிருக்காரு. இவர் பண்ணலாங்க, நம்ம பண்ண முடியுமா? இவருக்கு என்ன வேலை இருக்கும், அடிமட்டத்துல இருக்கவனுக்கு என்ன வேலை இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்சு பேசணும், என்னென்ன ப்ரெஷர் இருக்கும்ட்டு. இவரு சும்மா இது பண்ணிட்டு போயிடுவாரு. பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்குதுன்ட்டு. இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Always welcome. Next வீடியோல பார்க்கலாம். நன்றி.